வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினான்கு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்றைக்கு குமரி கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த கீழடுக்கு சுழற்சியானது மேற்கு நோக்கி நகர்ந்து விட்டது. கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்த கீழடுக்கு சுழற்சியும் சற்று மேற்கு நோக்கி நகர்ந்தாலும் கேரள கடற்கரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரள பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. பொன்னானி மற்றும் ஆலப்புழா இடப்பட்ட பகுதியில் கனமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரள சரிவு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு நிறைவடைந்து விட்டது. இந்த நிலையில கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கிடைக்கப்பட்ட தகவலை மட்டும் பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், காரைக்குடி இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், காளையார்கோவில் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், மானாமதுரை இருபது மில்லிமீட்டர், தேவக்கோட்டை இருபது, சிவகங்கை பத்தொன்பது, திருப்புவனம் பத்தொன்பது, திருப்பத்தூர் பத்தொன்பது. திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை பகுதியெல்லாம் நேற்றைக்கு காலை மழைப்பொழிவை கொடுத்தது. மதியம் நிறைவடைன்னு சொன்னோம், நிறைவடைந்து விட்டது, அவ்வளவுதான், முடிந்து விட்டது. அடுத்த மழை இருபத்தி மூன்றாம் தேதினு சொல்லியிருக்கிறோம். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் காரியாபட்டி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், விருதுநகர் பத்து மில்லிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டம் அடையாமடை முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், முள்ளங்கினாவிளை இருபத்தைந்து மில்லிமீட்டர். புதுக்கோட்டை மாவட்டம் நகுடி முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அறந்தாங்கி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஆவுடையார் கோவில் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஆய்குடி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், புதுக்கோட்டை இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், மணமேல்குடி பதினெட்டு மில்லிமீட்டர், கீழ்நிலை பதினாறு மில்லிமீட்டர், மீமிசல் பதிமூன்று மில்லிமீட்டர், ஆலங்குடி பனிரெண்டு மில்லிமீட்டர், அரிமளம் பத்து மில்லிமீட்டர். ராமநாதபுரம் மாவட்டம் தீர்த்தாண்டதனம் இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், ஆர் எஸ் மங்கலம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், பரமக்குடி இருபது மில்லிமீட்டர், திருவாடானை பதினாறு மில்லிமீட்டர், தொண்டி பதிமூன்று மில்லிமீட்டர், வட்டானம் பனிரெண்டு மில்லிமீட்டர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பனிரெண்டு மில்லிமீட்டர், குண்டாறு அணைக்கட்டு பத்து மில்லிமீட்டர். நீலகிரி மாவட்டம் பில்லிமலை எஸ்டேட் இருபத்தைந்து மில்லிமீட்டர், கீழ் கோத்தகிரி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கிண்ணக்கோரை பதிமூன்று மில்லிமீட்டர், அடர் எஸ்டேட் பத்து மில்லிமீட்டர், குன்னூர் பத்து மில்லிமீட்டர். இது நேற்றைக்கு கிடைக்கப்பட்ட மழைப்பொழிவு. இது வானிலை அமைப்பை பார்ப்போம். அதாவது ஏற்கனவே உருவாகியிருந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மாலத்தீவு பகுதியை நோக்கி விலகிவிட்டது.
அது அப்படியே மாலத்தீவு பகுதியிலிருந்து சோமாலிய பகுதியை நோக்கி செல்லும். இதனால என்ன ஆகும்னா குளிர்காற்று தொடர்ந்து ஈர்க்கும், குளிர்காற்று தொடர்ந்து ஈர்க்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல தென்னரை கோளத்துல நிகழ்வு வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சோமாலியா ஒட்டி, ஆப்பிரிக்கா ஒட்டி, ஆப்பிரிக்க கண்டத்துல சோமாலியா ஒட்டி. இதனால வடகிழக்கு காற்று தொடர்ந்து நீடித்துக் கொண்டுதான் இருக்கும். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் ஓரிரு நாளில் பின்வாங்குவதற்கான சாத்தியக்கூறு தென்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம். ஒருவேளை பின்வாங்கியது என்று சொன்னாலும் இந்த மாத இறுதி வரை வடகிழக்கு பருவமழை இருக்கும், மழை இருக்கும் கண்டிப்பா. அதாவது இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி, அடுத்தது மாத இறுதியில ரெண்டு நாள் கண்டிப்பா இலங்கைக்கு கனமழை இருக்குங்க. இலங்கைக்கு கனமழை இருக்கு. ஏற்கனவே பெய்தது. இலங்கை தரை மீது அமைந்து கொண்டு, இலங்கைக்கு குறைந்த அழுத்த பகுதியாக அமைந்து கொண்டு, இலங்கையை ஒதுக்கிவிட்டு தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரே நாள்ல பதிமூணு, அடுத்தடுத்த நாட்கள்ல ஏழு எட்டு சென்டிமீட்டர் செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பது சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட சில இடங்கள்ல பெய்து விட்டது மூணே நாள்ல, மூன்று நாள்ல. ஆகவே இப்படி மொத்தமாக மூன்று நாள் இவ்வளவு கொட்டியிருக்கு. ஆனால் இலங்கையில பெரிதா இல்லை. இருந்தாலும் நேற்றைக்கு நேற்று முன்தினம் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தது. வரக்கூடிய இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து இலங்கைக்கு கனமழை காத்திருக்கிறது. அதுல மாற்றம் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாதிரியான வாய்ப்பை எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். ரெண்டு மாதிரியான வாய்ப்பை எடுத்துக்கொள்ளணும். ஒன்று, இமயமலை பகுதிக்கு மேற்கத்திய இடையூறு வரப்போகுது. அதாவது மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக அரபு நாடுகளை தொடுமான்னு தெரியல. ஆனா அரபு நாடுகளோட வடக்கு பகுதியில் கூடிய Iran, Iraq, Kuwait City, Syria, Jordan, அது வழியாக ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் போல் தெரிகிறது. பிறகு அப்படியே இமயமலை பகுதிக்கு வந்து காஷ்மீர், ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள், குறிப்பா பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், டெல்லி வரைக்கும் காஷ்மீர், இமயமலை பகுதிக்கு வந்து நிறைய மழைப்பொழிவை நாம் இந்த தமிழ்நாட்டுக்கு எதிர்பார்க்கிறோம் பார்த்தீங்களா, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து அதே நாளிலே அங்கே மழைப்பொழிவை கொடுக்க போகுது. சார் எதுக்கு சார் அங்க சொல்றீங்கன்னா, அந்த மழைப்பொழிவு தான் இங்க வரக்கூடிய குளிரலையை அது கட்டுப்படுத்தும். இங்க வரக்கூடிய குளிரலையை கட்டுப்படுத்தும் போது என்ன ஆகும்னா கிழக்கு காற்று எளிதாக ஏறும், சிஸ்டம் வந்து எளிதாக முன்னேறும். அதனாலதான் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து மழை வாய்ப்பு எதிர்பார்க்கிறோம். ரொம்ப டஃப் கொடுத்தா கூட இலங்கைக்கு கண்டிப்பா கொடுக்கும், டெல்டாவுக்கு கொடுக்கும், தென் மாவட்டங்கள் கடலோர பகுதியில் கண்டிப்பா கொடுக்கும். எந்த அளவுக்கு முன்னேறுகிறது என்பதை நாம உற்று நோக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து நம்முடைய ஆய்வு தொடருது. இப்ப இதுல நம்ம வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா புரியும். தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது நிலநடுக்கோட்டை ஒட்டி இருக்கக்கூடிய அமைய போகிற நிகழ்வு, இலங்கைக்கு தெற்கு அமையக்கூடிய நிகழ்வு வலுவா இருந்துச்சுன்னா இமயமலை நோக்கி போகக்கூடிய காற்றை திசை மாற்றும். ஆனா இமயமலையில தனி செட்டிங் இருக்கும், தனியா இருக்கும். இந்த கிழக்கு காற்று இமயமலைக்கு போகுமாங்கிறதும் இப்ப ஆய்வுல இருக்கு. கண்டிப்பா கொஞ்சமாவது போகும். அதனால வடகடல் ஓரத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது வாய்ப்பா எடுத்துங்க, வாய்ப்பா எடுத்துங்க. சரி, ஓகே. இப்போ என்ன ஆகும் பாருங்க. இன்றைக்கு இந்த படத்தை பாருங்க, ஓடிக்கொண்டிருக்கிற படத்தை பாருங்க. அதாவது ஏற்கனவே இருந்த சிஸ்டம் விலகி இருக்கிற காரணத்தினால எப்படி காற்று போகுது பாருங்க. நாளைக்கு நாளை மறுநாள்லாம் குளிர்காற்றை கொடுக்க போகுது தமிழ்நாட்டுக்கு. பனிப்பொழிவும் இருக்கும், மூடு பனி இருக்கும். இதுல பாருங்க, இலங்கைக்கு கொஞ்சம் கூடுதல் பனிப்பொழிவை கொடுக்கும் பாருங்க. பாருங்க இலங்கைக்கு பாருங்க. ஏன்னா சிஸ்டம் வந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல வலுப்பெறும் பொழுது இலங்கையை நோக்கி காற்று திசை மாறும், தமிழ்நாட்டை நோக்கியும் வரும். கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, இலங்கையை நோக்கி திசை மாறும் காற்று. அப்ப இலங்கைக்கு வலுவான குளிர்காற்று போகும், தமிழ்நாட்டுக்கும் குளிர்காற்று இருக்கும், அளவா இருக்கும் பாருங்க. இப்ப இலங்கைக்கு போகும்போது பாருங்க நல்லா வலுவா இருக்கும். அங்க பாருங்க, ஆம், வடகிழக்கு மாநிலத்துல ஒரு காற்று சுழற்சி உருவாயிருக்கு. இமயமலை காற்று தமிழ்நாடு வழியாக எங்க போகுது பாருங்க, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு போகுது. புரியுதுங்களா? ஹை பிரஷர் பாருங்க எங்க இருக்குன்னு, கர்நாடகா பகுதியில் இருக்கு. அப்ப ஹை பிரஷர் கர்நாடகா ஆந்திர பகுதியில இருந்தா என்ன ஆகும்? மூடுபனியை கொடுக்கும். ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதியில மூடுபனியை கொடுக்கும், வடகடலோரத்துல மூடுபனியை கொடுக்கும், அப்புறம் அப்படியே குளிர் வானிலையை கொடுக்கும். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. ஒரு இடத்துல மூடு பனி இருக்கும், ஒரு இடத்துல குளிர் பனி இருக்கும். ஆனா உறை பனிக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் காற்று இருக்கும் என்பதனால வளிமண்டலத்துல கொஞ்சம், வளிமண்டலத்துல தரைப்பகுதியில் என்ன கொஞ்சம் பாருங்க, உயரழுத்தம் எங்க அமையுது பாருங்க. ஹைதராபாத்துக்கும் மும்பைக்கும் இடையில உயரழுத்தம் அமையறதுனால என்ன ஆகும்னா மூடு பனி இருக்கும் ஆந்திர பிரதேசம்லாம். அங்க ஒரு உயரழுத்தம் பாருங்க, டெல்லியிலேயே உயரழுத்தங்கிறதுனால தான் காத்து இப்படி திரும்பி வருது. அதாவது கடிகார சுற்றில் சுற்றுவதெல்லாம் உயரழுத்தம் பாருங்க. இலங்கையில கொண்டு வந்து காற்றை குவிக்குது. அப்ப என்ன, குளிர் இலங்கைக்கும் வரும். இலங்கைக்கு வந்தோம். அப்புறம் பாருங்க, அடுத்து மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் உயரழுத்தம் ஸ்ட்ராங் உயரழுத்தம். அப்போ மூடு பனியை கொடுக்கும் பாருங்க. இப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள காத்து நுழையுது பார்த்தீங்களா, மூடு பனியை கொடுக்கும். உயரழுத்தம் இருந்து இமயமலை காற்று வந்தால் மூடு பனியை கொடுக்கும். ஏன்னா மேகம் உருவாவதற்கு சாதகம் இல்லாமல் மழையாக மாற வேண்டிய மேகம் பனியாக பொழியும், மேகமா உருவாகாம. அதான் பாத்தீங்களா, நல்லா பாருங்க. இப்ப பாருங்க, பெங்களூருக்கும் நாக்பூருக்கும் இடையில உயரழுத்தம் அமையுது. அப்ப என்ன ஆகும்? உயரழுத்தம் மேலிருந்து கீழ் நோக்கி அமிழ்த்தக்கூடிய காத்து, அப்புறம் குளிர்காற்று வெளி சுற்றுல வரும். அப்போ குளிரும் உயரழுத்தமும் இணைந்தால் என்னாகும்? மூடுபனியை கொடுக்கும், குளிரையும் கொடுக்கும். மழைப்பொழிவிற்கு சாதகம் இல்லை. பாருங்க, அடுத்து வங்கக்கடல்ல பாருங்க, ஒரு காற்று சுழற்சி உருவாகுது பாருங்க. இது வங்கக்கடல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ரைட் சைட்ல பாருங்க, வங்கக்கடல்ல பாருங்க, ஒரு காற்று சுழற்சி உருவாகுது பாருங்க. இது வங்கக்கடல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் தரைப்பகுதியில பாருங்க, காற்று வருது, குளிரை கொடுக்கும். வங்கக்கடல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், தரையில குளிரை கொடுக்கும். பாத்தீங்களா?
பாருங்க, வங்கக்கடலோட தெற்கு மத்திய பகுதியை பாருங்க, காற்று சுழற்சி உருவாகி வருது. எப்போ இதெல்லாம் பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி நாம எதிர்பார்த்திருந்தோம் பார்த்தீங்களா, அதுதான் இந்த காற்று சுழற்சி காரணமாக தான் எதிர்வு உள்ள வந்து மேகமூட்டத்தை கொடுக்கும். பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மேகமூட்டத்தை கொடுக்கும். இருபதாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதி மேகமூட்டத்தை கொடுக்கும். பாருங்க, இந்த காற்று சுழற்சி வடக்கு நோக்கி நகர்ந்துட்டு பார்த்தீங்களா, சென்னையை தாண்டி போயிட்டு குளிரலை தமிழ்நாட்டுக்குள்ள கிழக்கு காற்று நுழையுது பாருங்க. இப்போ பாருங்க, கிழக்கிருந்து காற்று வருது பாருங்க, அந்தமான் பகுதியிலிருந்து கிழக்கிருந்து காற்று வந்தாலே அது மழை மேகத்தை ஏற்படுத்தும். எந்த காற்று, ரெண்டு காற்று இணைவு இடத்துல மழைப்பொழிவு ஏற்படுத்தும். இந்த குளிரலை வடக்கிருந்து வர்றதும் கிழக்கிருந்து வரக்கூடிய காற்று எங்க இணையுது பார்த்தீங்களா, அப்போ வடகடலோரத்துக்கு மழை வாய்ப்பு தெரியுது, இலங்கைக்கு மழை வாய்ப்பு தெரியுது. தமிழ்நாட்டின் உள்பகுதியில இருக்கக்கூடிய வெப்பநிலையை பயன்படுத்தி மழை வாய்ப்பு இருப்போம். வலுவாகி விட்டது ஆன்டி சைக்ளோன். அங்க பாருங்க, வட இந்திய வட இந்திய நிலப்பகுதியில பாருங்க, அதாவது விசாகப்பட்டினத்திலிருந்து அந்த குவாலியர் வரைக்கும் உள்ள பகுதியை பாருங்க, நல்ல ஒரு உயரழுத்தம் உருவாயிடுச்சு. கிழக்கிருந்து காற்று தமிழ்நாட்டில் நுழையுது. கிழக்கிருந்து வரக்கூடிய தமிழ்நா காற்று எங்க போகுது பாருங்க, வட இந்தியாவுல, அதாவது லாகூர் இஸ்லாமாபாத் அருகே வந்து நிலை பெற போகிற மேற்கத்திய இடையூறுக்கு போகுது பாருங்க. போகுதா? கிழக்கிருந்து வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டுக்குள் நுழையும் பொழுது மழை, அப்படியே வட மாநிலங்களுக்குள்ள போகும்பொழுது அங்க போன குளிரை கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமா மழை வந்து இந்த கிழக்கு காற்றும் இந்த ஹாண்ட் அந்த வடக்கிருந்து வருது பாருங்க, கொல்கத்தாவில இருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கு காற்றும் இணையும் இடத்துல மழை இருக்கும். அதனாலதான் நம்ம தென் மாநிலங்கள்ல கொஞ்சம் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டுக்கும், தமிழ்நாட்டின் ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் பிற தமிழ்நாடு மாவட்டங்களுக்கும் மழை எதிர்பார்க்கிறோம். இங்க பாருங்க, மேற்கத்திய இடையூறு பாருங்க, இஸ்லாமாபாத் வந்துருச்சு. மேற்கத்திய இடையூறு கிழக்கிருந்து காற்று எங்க போகுது பாருங்க, வடக்கு நோக்கி பயணிக்குது பாருங்க. ஆக வடக்கு நோக்கி பயணிக்குதா? இது குளிர்கால மழை பொழிவுன்னு இதுதான் சொல்றது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி செட்டிங் அமைஞ்சா இப்ப வடகிழக்கு காற்று புரியுதுங்களா? இப்ப பாருங்க, கிழக்கு காற்று தொடர்ந்து இருக்கு, கிழக்கு காற்று தொடர்ந்து இருக்கு. அதனால சாரல் தூறலாக மாறும் கொஞ்சம் கொஞ்சமா. அப்புறம் முற்றிலுமா அது விலகி மறுபடியும் மழை வரும். மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு அடுத்த ஒரு சிஸ்டம் வந்து வருது பாருங்க, அடுத்த ஒரு சிஸ்டம் மழை பொழிவை கொடுக்கும். ஆக அடுத்தடுத்து இந்த மாத இறுதியில ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து, அடுத்தது இருபத்தி ஏழு அல்லது இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல இருக்கும். ரெண்டு சிஸ்டம், ரெண்டு இலங்கைக்கு கண்டிப்பா மழை பொழிவை கொடுக்கும். இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு மழை தெரியுது, உள்ளேயும் மழை தெரியுது, வடகடலோரம் வட உள் பகுதிகளுக்கும் தெரியுது, தென் மாவட்டங்களுக்கும் தெரியுது. ஆனால் மேற்கு மாவட்டங்களுக்கு எந்த அளவுக்கு எட்டுமெல்லாம் நம்ம தொடர்ந்து வானிலை அறிக்கையோட இணைந்திருக்கணும். ஏன்னா அரபிக்கடல் நோக்கி காற்று பயணிச்சாதான், மேற்கு நோக்கி பயணிச்சாதான் அது நல்ல மழை தரும். ஆனால் இது வந்து எந்த அளவுக்கு முன்னேறும், வட இந்திய குளிரலை எந்த அளவுக்கு தடைபடும், கிழக்கு காற்று எந்த அளவுக்கு முன்னேறும், எந்த எங்கே இரு காற்று இணைவு ஏற்படும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இரு காற்று இணைவு எங்கே ஏற்படுதோ அங்கதான் மழை பெய்யும். கிழக்கு காற்று போனாலும் கிழக்கு காற்று மட்டும் இருந்தால் மழை தராது, குளிரலை மட்டும் இருந்தால் மழை தராது. உயரழுத்தத்தோட குளிரலை வந்தால் மூடுபனி, கிழக்கு காற்றோட குளிரலை சேர்ந்தால் மழைப்பொழிவு. அது ரேஷியோ கூடுனா குளிரும் மழைப்பொழிவுமாக வானிலை மாறி மாறி அமையும். பல்வேறு காற்றை காற்றோட குணாதிசயங்களை பொறுத்து, காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை பொறுத்து, காற்றோட குளிர்தன்மையை பொறுத்து, காற்றில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை பொறுத்து மழைப்பொழிவோட இடம் மாறும். சில இடங்கள்ல ஒதுக்கவும் செய்யும். மழை வாய்ப்பு இருக்கிறது.
வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து மழை உண்டா, அறுவடை செய்யலாமா? இதெல்லாம் அறுவடை அப்டேட்டோட இணைந்திருக்கணும். மேற்கு மாவட்டங்களுக்கு நீங்க அறுவடை பண்ணி பண்ணலாம். ஆனால் நீங்க தொடர்ந்து தாமதப்படுத்திட்டே இருக்கீங்க, பண்ணலாம். டெல்டா மாவட்ட மக்கள் இன்றைக்கே நீங்க விதைப்பு பண்ணியிருந்தா பண்ணிடுங்க. நிலக்கடலை கொஞ்சம் தாமதப்படுத்துனீங்கன்னா ஒருவேளை அடுத்தது விதைக்க நீங்க பொங்கல் முடிஞ்சுதான் விதைக்க போறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா பொங்கல் முடிஞ்சு விதைக்க தொடங்குற அன்னைக்கு முன்னாடி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மழை இருக்கா அப்படிங்கறத மட்டும் தெரிஞ்சுக்கங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலு வானிலை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க விதைக்கலாம். தொடர்ந்து நாம வந்து உற்று நோக்க வேண்டிய நாள் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வானிலை. அடுத்தது மாத இறுதி நாள் வானிலை, புரியுதுங்களா? ஆகவே இந்த ரெண்டு சிஸ்டம் போயிடுச்சுன்னா முற்றிலுமாக இப்ப மழை விலகிடும். ஜனவரி மாதத்துக்கு பிறகு பிப்ரவரியில இலங்கையில ஒரு ஒரு முறை காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்கும். பிப்ரவரி பதினஞ்சு வரை இலங்கைக்கு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து மாத இறுதி போயிட்டுனா முடிஞ்சிடும் மழை. ஆனா இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு எந்தெந்த மாவட்டங்களுக்கு இருக்கும் என்கிறத அப்டேட்டோட இணைந்திருக்கணும். கண்டிப்பா கடலோர மாவட்டங்கள், குறிப்பா கடலோர டெல்டா மழை இருக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. மழை இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். மாலை அறிக்கையில சந்திப்போம். நன்றி.